Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வாழைப்பழத்தை வச்சு ஸ்வீட் ஆப்பம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ஆப்பம் செய்ய முக்கால் கப் பொடிச்ச வெல்லத்தை எடுத்துக்கலாம். அரை கப் இட்லி மாவு, ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு வாழைப்பழம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து இப்போ வெல்லம் கறி கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதுங்க. இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்ல. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இது ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவையும் சேர்த்து கூடவே இட்லி மாவையும் சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து துருவன தேங்காய் கால் கப்பு சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஆப்பத்துக்கு இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பணியார பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை இந்த மாதிரி டம்ளரில் சேர்த்து இப்போ குழியில் ஃபில் பண்ணிக்கலாம். எல்லா குழியிலையும் ஃபில் பண்ணதும் இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்டரியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வாழைப்பழம் கோதுமை மாவு பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. பசங்க ஸ்னாக்ஸ் கேட்டோன்னே இது டக்குன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.